தண்ணி கம்மியாக இருக்குது, அதனால அரிவலை இழுக்க போகிறோம். எத்தனை மீன் மாட்டுதுன்னு பார்க்கலாம் வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் வந்தோம், அதுக்குள்ளே ஒரு மீன் மாட்டிக்குது. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, இப்போ தான் நம்ம மீன் பிடிக்க வந்தோம், அதுக்குள்ளே பாருங்க எல்லாம் பெரிய பெரிய மீனாக எவ்வளோ பிடிச்சிருக்காங்க நீங்களே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த குளத்துல பிடிச்ச மீன் தான், எவ்வளோ பெரிய மீன் நீங்களே பாருங்க. இது கண்டிப்பாக அஞ்சு கிலோக்கு மேலே தான் இருக்குங்க friends.
Welcome to V one media.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு புதுவிதமான ஒரு வீடியோ எடுக்க போகிறோம். இத்தனை நாளாக காமெடி வீடியோ தான் போட்டுக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கி வந்து நைட்டு மீன் வேட்டைக்கு வந்திருக்கிறோம். மெயினாக பார்த்தீங்கன்னா மாம்சு மீன் பிடிக்கிறதுல பயங்கரமான கில்லாடி, அவரை கூட்டிகிட்டு வந்திருக்கிறோம். தம்பியும் கூட்டிகிட்டு வந்திருக்கிறோம். வலை இழுக்க போகிறோம். அரிவலை தண்ணி கம்மியாக இருக்குது, அதனால் அரிவலை இழுக்க போகிறோம். எத்தனை மீன் மாட்டுதுன்னு பார்க்கலாம் வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மீன் வேட்டைக்கு தான் போயிட்டுருக்குறோம். இப்போ குளத்துல மீன் பிடிக்கிறதுக்காக எல்லாம் போயிட்டுருக்காங்க. இது எவ்வளோ பெரிய ஆபத்தான இடம்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நீங்களே. ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் குளத்துக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எத்தனை மீன் மாட்டிருக்குன்னு தெரில, அவங்க உள்ளே இருக்கிறவங்க வந்தால் தான் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கலாம் எத்தனை மீன் மாட்டிருக்குன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் வந்தோம், அதுக்குள்ளே ஒரு மீன் மாட்டிக்குது. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த குளத்துல சேரும் சகதியுமாக இருக்குது. இந்த குளத்துல வேறு என்ன வேணாலும் இருக்கலாம். நம்மளால் உயிரை பணையம் வச்சு மீனை பிடிக்க போயிருக்காங்க. பார்க்கலாம் எவ்வளோ மீன் மாட்டுதுன்னு. ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி குளத்துல நம்ம தூண்டி போட்டு மீன் பிடிக்கிற பார்த்தீங்கன்னா சின்ன மீன் தான் மாட்டும், எப்போவாவது ஒரு டைம் தான் பெரிய மீன்லாம் மாட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அந்த வலையில் பார்த்தீங்கன்னா வலையை போட்டு நம்ம பிடிக்கிற பார்த்தீங்கன்னா பெரிய மீன் நிறையா மீன் மாட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் அந்த குளத்துல நம்ம இறங்கி தான் நம்ம வலையை போடுவோம். அப்படி வலையை போடுற பார்த்தீங்கன்னா கால் கிழிக்கிறதுக்கு இந்த மாதிரி நிறைய வாய்ப்பு இருக்குது. உள்ள எல்லாம் பாம்பு இருக்கிற கூட வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம உள்ள தைரியமாக இறங்கி மீன் பிடிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ தான் நம்ம மீன் பிடிக்க வந்தோம், அதுக்குள்ளே பாருங்கள் எல்லாம் பெரிய பெரிய மீனாக எவ்வளோ பிடிச்சிருக்காங்க நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
சின்ன மீன்லாம் குளத்துல விட்ருவோங்க.
சின்ன மீனில் குளத்துல விட்டுருவாங்க பாருங்கள், நீங்களே பாருங்கள்.
பாருங்க,
எல்லாமே பெரிய மீன் தான் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள்.
இப்போ வந்து மீன் போங்க, கொண்டு உள்ளே விட்டுறலாம்.
எங்கே காட்டுக்கா
ஃப்ரெண்ட்ஸ், திடீர்னு ஒரு பெரிய மீன் மாட்டிக்குது. நல்ல வேளை இந்த மீனை தப்பிக்க பார்த்துச்சு. டப்புன்னு அண்ணன் தாண்டி பிடிச்சிட்டாரு. இப்போ பிடிச்சதுலேயே பெரிய மீன் இந்த மீன் தான். அண்ணா கொஞ்சம் நல்லா காமிங்க. கொஞ்சம் பெரிய சைஸு தான், பரவாயில்ல. தூண்டியெல்லாம் போட்டிருந்தா தூண்டியெல்லாம் அத்துட்டு போயிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா பரவாயில்ல, ஏதோ வலையில பிடிச்சினாலும் மாட்டிக்கிச்சு.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த குளத்துல பிடிச்ச மீன் தான். எவ்வளோ பெரிய மீன் நீங்களே பாருங்கள். இது கண்டிப்பாக அஞ்சு கிலோவுக்கு மேலே தான் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். லோகு மீன் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் எவ்வளோ பெரிய மீன் நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா மழை வேறு பெஞ்சிட்ருக்கு. என்னால் வீடியோ காட்ட முடியல தெளிவாக. ஏன் நம்ம ஆள் வேறு உள்ளே போயிருக்காங்க. எவ்வளோ மீன் பிடிக்கிறான்னு தெரில. மறுபடியும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இருட்டாக இருக்கனால ஒன்றும் தெரில, வெயிட் பண்ணி பார்ப்போம்.
அண்ணா அந்த சாக்கில் இருக்கிற மீனை கொட்டுங்க. பரவாயில்ல அண்ணா, எத்தனை மீன் மாட்டிக்கிறேண்ணா? ஒரு பத்து கிலோக்கு மேலே வரும். ஏன்னா கொஞ்சம் நார்மல் சைஸ் தான், பரவாயில்ல. மழை மட்டும் இல்லைன்னா கொஞ்சம் சேர்த்து பிடிச்சிக்கல. ஏன்னா
நண்பர்களே, இன்னைக்கு பாருங்க எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோம். பெருசாக ஒன்றும் எதிர்பார்த்த அளவுக்கு மீன் மாட்டல. மழை பெஞ்சங்காட்டி தண்ணி கொஞ்சம் ஒரு அடிக்கு தண்ணி ஏறிடுச்சு. ஒரே ஒரு மீன் மட்டும் அஞ்சு கிலோ சைஸில் விழுந்துச்சு. அது நண்பர் அந்த பையில வச்சிருக்கிறாரு. நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ போட்டு விட்றேன். இன்னைக்கு நைட்டு போயிட்டு எல்லாம் க்ளீன் பண்ணி எப்படி ஒரு ஒரு பன்னெண்டு ஒரு மணி ஆயிரும். எல்லாரும் வாங்க, எல்லாத்துக்கும் சாப்பாடு கண்டிப்பாக உண்டு.
என்னதான் நாம காசு கொடுத்து வாங்கி மீனை சாப்பிட்டாலும் நம்மளே பிடிச்சி மீனை சாப்பிட்ற சுகம் தனி சுகம் தான். அதுலேயும் இந்த ஆற்று மீன் வேற லெவலாக இருக்கும். என்ன கொஞ்சம் க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். பெரிய மீனெல்லாம் கூட கொஞ்சம் சீக்கிரம் க்ளீன் பண்ணிடலாம். இந்த சின்ன மீனை க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இருந்தாலும் குழம்புக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஃபைனலாக நாங்கள் மீன் பிரிக்க ஆரம்பிச்சிட்டோம். இன்றைக்கி இரவு வேட்டை சிறப்பாகவே இருந்தது. நீங்கள் இரவு வேட்டைக்கு போனீங்கன்னா கொஞ்சம் சேஃபாகவே போங்க. நீங்கள் மீன் பிடிச்ச அனுபவத்தை கமெண்டில் சொல்லுங்கள். மீண்டும் உங்களை இன்னொரு பதிவு சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.